என்ன?
ம்.
அடடே <laughs> அப்பா மாமா, என்ன ரெண்டு மூங்கிலும் முறைச்சுன்னு இருக்கு?
ம் ம்
<laughs> அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
பார்த்தா அப்படி தெரியலையே. அப்புறம் அப்பா <laughs> எப்படி பாருங்க?
அவனை விட நல்லாவே இருக்கிற.
ஆனா இது நல்லால. <laughs>
மாமா மருமகள.
மாமா நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிமா இருக்க?
அப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா.
எதுக்கு? என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
இந்த பாருமா, போன வாட்டி விட்டேன், இந்த தடவை விடவே மாட்டேன்.
என்ன?
வரும்போது அவனே கூப்பிட்டு போவானா? வெளியே போக சொல்ல.
ஓ,
இந்த தடவை நான் கூப்பிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
இங்க வா, இங்க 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 வா, இங்க வா, அடிச்சு இங்க வா.
ஹாய். <laughs> சொல்லுங்கப்பா.
இந்த பார், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ
இந்த லீவில் என் பேத்தி நான் தாயிட்டுன்னு போவேன். இதை போய் அவன்கிட்ட சொல்லு.
அவன் ஒருத்தன் பொடி பையன், ஸ்கூலில் என்னை பார்த்தா அப்படியே நடுங்குவான். இப்போ பேச்சு ஓவர் ஆயிடுச்சு.
அவன் பேசிக்கிட்டு இருப்பான், நான் ஊமா மாதிரி இருக்கணுமா? அவனை எப்படி ஆஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே.
நீங்க பாத்துக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஆழியா என்ன முடிவு பண்றாலோ அதான் நடக்கும். அவ யார் கூட போகணும்னு நினைக்கிறாளோ அங்கதான் போவா, அது தெரியுமா?
ம் கரெக்டு.
ஆமாப்பா மகனே, பேத்தியை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணும்?
ஆ
ஆ ஆ
பா, அதெல்லாம் சப்ப மேட்ருப்பா. ஆழியாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துட்டோன்னு வச்சுக்கேன், அவளை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணிடலாம்.
ஆ அவ்வளோதானே பண்ணிடுறேன்.
ஆ
<laughs> அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை.
எனக்கந்தான்.
சும்மா வாய் பேசாதப்பா, நீ வேற.
ம்
நான் போய் சமைக்கிறேன்.
அப்பா ஆல் the best.
ஆ ஓகேடா.
மாமா ஆல் the best.
ம்
இன்னைக்கு நமக்கு லீவு.
ம்
டேய் மண்புழு, நீ எப்படி கூட்டு போவேன்னு பார்க்குறான்.
ஓ, பிளான் போடுறீங்களா? பிளான் போட்டு பிடிக்க இந்த ஆலியா ஒன்றும் எலி இல்லை, புலி.
முதல்ல போய் குளி.
நம்மள அசிங்கப்படுத்துறதே இந்த அம்மாவுக்கு வேலையா போச்சு.
ஆலியா, இந்த மாதிரி பொம்மை வச்சு விளையாடுறது ரொம்ப பிடிக்குமா?
ஆ ம், ரொம்ப பிடிக்குமே.
நீ மட்டும் தாத்தா வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கேன், அங்கே பார்பி பொம்மை, அப்புறம் டெடி பீரு, இந்த மாதிரி நிறைய பொம்மைங்களாம் இருக்குது.
ஆ
அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு வாசலில் ஒரு பெரிய மரம் இருக்குதுல்ல, அந்த மரத்தில் நீ அப்படியே ஊஞ்சல் கட்டி ஜாலியாக ஆடலாம்.
ஆ ம்
அப்புறம் குட்டி குட்டி பாப்பாலாம் இருக்காங்கல்ல, அவங்க உன் கூட வந்து ஜாலியாக விளையாடுவாங்க.
ம் <laughs> அப்படியா?
<laughs> ஆ
அப்பனா உங்க ஊருக்கே வந்துடலாம் போலே.
ஆமாம் சலோ, நீ நம்ம ஊருக்கா வந்துரு.
ம்
ஆ
செல்லக்குட்டி செல்லக்குட்டி, அந்த ஆள் எது சொன்னாலும் நம்பாத.
ம்
ம்
நீ தாத்தா ஊருக்கு வா, அங்க அந்த வீடியோ கேமு நம்ம சித்தப்பா இல்லை, அவர் 51 பிளே ஸ்டேஷன் வாங்கி வந்திருக்காரு உனக்காக.
ஆ ஆ ஆ அப்பனா நான் அங்கேயே வந்துடுறேன்.
ஆ அதை வச்சு விளாடலாம்.
ம்
கன்ஃபார்ம்.
வந்துரு வந்துரு வந்துரு, கை கொடு கை கொடு கைடு.
ஆலியா ஆலியா, நம்ம வீட்டில் கூட அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் நிறைய இருக்குது.
போலீஸ் ஸ்டேஷனா?
டேய், அது போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, பிளே ஸ்டேஷன். முதல்ல ஒழுங்கா சொல்லு. ஐயா வா நம்ம போகலாம். அவன் ஏதாவது பிரார்த்தனை இருப்பான், வா நம்ம
ஆ
ஆலியா ஆலியா, அம்மா தாத்தா வீட்டுக்கு வா ஆலியா.
போகலாம்.
ஓகே தாத்தா, பாய்.
தாத்தாக்கு டாட்டா காட்டுமா.